Hi guys, welcome back to Tamil Likes. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் ஒரு பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அடிச்சிட்டு இருக்கு. எப்படின்னா சென்னையா இருக்கட்டும், ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா சரியான வெயில். டெம்பரேச்சர் வந்துட்டு ஹை லெவலில் இருக்கும். உங்களுக்கே தெரியும், நியூஸ்ல பார்த்துட்டு இருப்பீங்க. அடுத்து வந்து அக்னி நட்சத்திரம் வேற வரப்போகுது. அதெல்லாம் நம்ம வந்து எப்படி தாக்கு பிடிச்சி போறோம்னு நம்மளால வந்துட்டு கணிக்க கூட முடியல, சரிங்களா? அந்த லெவலில் ஒரு வெயில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த டைம்ல நீங்க வந்து வீட்டில் போய் நைட்டு தூங்கலான்னு பார்த்தீங்கன்னா வெக்கையான காற்று, AC இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, AC இல்லாதவங்கலாம் பார்த்தீங்கன்னா வெக்கையான காற்று, அந்த ஃபேன்ல இருந்து வர சூடு காற்று, தூக்கம் இல்லாமல் ஒரு மாதிரி ரொம்ப அனீசியாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமோ எந்த ஒரு பைசாவும் நம்ம வந்து செலவு பண்ணாமல் நம்மளோட ரூம் டெம்பரேச்சர் நம்ம வந்துட்டு சீலிங் ஃபேன் யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு குறைக்க போகிறோம். அதுதான் நம்ம இன்னைக்கான வந்துட்டு வீடியோ நம்ம பண்ண போகிறோம். Very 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 simple தான். ஒரு காசு கூட நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. ஆனால் உங்களோட ரூம் டெம்பரேச்சர் நீங்கள் வந்துட்டு ஈஸியாக குறைச்சி ஒரு AC அளவு இல்லைனாலும் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கொஞ்சம் கம்மி ஒரு லெவலில் நீங்கள் வந்துட்டு ரூம் வந்துட்டு கூல் பண்ணி கொண்டு வந்துடலாம், சரிங்களா? 100% இது ஒர்க் ஆகும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் ரிசல்ட் வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே கைஸ், அப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போயிடலாங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் வீடியோ பார்க்குறோம்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் எனேபிள் பண்ணி வச்சுட்டு வீடியோ பார்த்தா அப்போ நம்ம அடுத்தது சரி. அப்போ வீடியோக்குள்ள போயிடலாங்களா? வீடியோக்குள்ள போகலாம் கைஸ். நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சர் குறைக்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கக்கூடிய பாத்திரம் ஒரு 3 பாத்திரம் ஒரு 4 பாத்திரம் தேவைப்படும். பக்கெட் இருந்தாலும் ஓகே தான். வாய் சைடு கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் அதில் என்னென்ன போகிறேன்னு மட்டும் பாருங்க கைஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்ச ஓடு. இந்த உடஞ்ச ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் போடலாம். பழைய ஓடு தான், வீட்டு பக்கத்தில் இப்போ தேடினா உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஓடு நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னா அந்த தண்ணி கூலிங்காகவே இருக்கிறதுக்கு தான் நம்ம ஓடு போடுறோம், சரிங்களா? நெக்ஸ்ட் இன்னொரு பவுல் இருக்குது, அதுலேயே நம்ம வந்துட்டு சின்ன சின்ன குட்டி ஓடெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்மகிட்ட வந்து ஐஸ் கியூப் இருக்கு. இந்த ஐஸ் வந்து நீங்கள் வேணும்னா தேவைப்பட்டா போட்டுக்கலாம். வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஐஸ் மாதிரி எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இல்லாட்டி ஐஸ் கூட போட தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கூல் ஆயிரும். காய்ஸ், நம்ம வந்து பாத்திரத்துக்குள்ளே வந்து ஓடு போட்டிருக்கோம், உடஞ்ச ஓடுகள். அது இல்லாமல் ஐஸ் கட்டி ஏன் இருந்துச்சு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த அந்த ஐஸ் கட்டி. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதில் வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். காய்ஸ், நம்ம வந்து ஒரு 3 பாத்திரத்தில் வந்து ஓடோடைய பீஸ்கள், செங்கல் துண்டு இருந்தால் கூட நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இது எதுக்குன்னா தண்ணி வந்துட்டு கூலிங்காக இருக்கிறதுக்காக நம்ம வந்துட்டு போட்டிருக்கோம், சரிங்களா? ஐஸ் கட்டி போட்டிருக்கோம், ஓகேங்களா? இப்போ தண்ணி வந்துட்டு கூலிங்காக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் உயரமான ஒரு சேரு, ஏதாவது ஒரு ஹைட்டான டேபிள் ஏதாவது இருக்குன்னா, நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துல படுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ரூமில் வந்து இந்த இடத்துல இந்த சென்டரில் நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னா சைடில் ஃபேன் காற்று வந்துட்டு நம்ம சீலிங் ஃபேன் காற்று வந்துட்டு படுற மாதிரி நீங்கள் வந்துட்டு வைக்கணும். ஒரு பாத்திரத்தை தூக்கி நான் வந்து இது மேலே அப்படி வச்சுக்கிறேன். ஓகே, இப்படி இருக்கட்டும். இன்னொன்று வந்து நம்ம இன்னொரு சைடில் அப்படி வச்சுக்கலாம் அந்த ஓரத்தில். ஓகே, உங்கள் வீட்டில் இன்னும் இதே மாதிரி ஒரு 3 பாத்திரம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் இன்னும் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் பிடிச்சி ஓடெல்லாம் போட்டு இந்த மாதிரி கூல் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா இன்னும் உங்களோட டெம்பரேச்சர் வந்து குறைக்க முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம சீலிங் ஃபேனை வந்துட்டு போட்டால் மட்டும் போதும். இந்த சீலிங் ஃபேன்லேருந்து வர காற்று வந்து இதில் வந்து பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த கூலிங் காற்று வந்து உங்கள் ரூமில் வந்து ஸ்ப்ரெட் ஆகி உங்களோட ரூம் டெம்பரேச்சர் வந்துட்டு குறையும். உங்கள் வீட்டில் டேபிள் ஃபேன் இருந்தாலும் அந்த டேபிள் ஃபேன் நீங்கள் இதுக்கு நேராக வந்துட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த காற்று வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வந்துட்டு ரூமில் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகி டெம்பரேச்சர் வந்துட்டு குறையும். சரிங்களா? இப்போ நான் வந்து ஃபேன் வந்துட்டு போடுறேன். இப்போ வந்து சீலிங் ஃபேன் வந்து ஓடிட்டு இருக்கு. இந்த சீலிங் ஃபேன்லேருந்து வரக்கூடிய காற்று வந்து இப்போ நம்ம இந்த இடத்துல படுக்கிறோம் அப்படின்னா, சென்டரில் படுக்கிறோம் அப்படின்னா சீலிங் ஃபேன்லேருந்து வரக்கூடிய காற்று வந்து இந்த இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியில பட்டு அதில் வந்துட்டு இப்போ ஓரளவு கூலிங்கான தண்ணி தானே இருக்குது. நம்ம ஓடெல்லாம் போட்டு தண்ணி நார்மலாக வச்சுருக்கோம். இதில் அந்த ஹீட்டு காற்று வந்து பட்டு இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி ரூமுக்கு வந்து ஒரு கூலிங்கான காற்று கொடுத்து ரூமில் இருக்கிற டெம்பரேச்சர் வந்து குறைச்சி கொடுக்கும். ஸோ இது வந்து 100% ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, 100% இது ஒர்க் ஆகும். ஒரு 20 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 40 நிமிஷம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்க. ரூம் நல்லா ஒரு 37 டிகிரி செல்சியஸ் இருக்குது அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு டெம்பரேச்சர் இருக்குது, ஒரு 30 டிகிரி இருக்குது அப்படின்னா உங்களால் கம்பல்சரி ஒரு 7 டிகிரி பக்கம் நீங்கள் வந்து குறைக்க முடியும். ஒரு 30 டிகிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு 7 டிகிரி குறைக்கலாம், 23 டிகிரி நீங்கள் வந்துட்டு கொண்டு வரலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு இது வந்து ஒர்க் ஆகும். இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இன்னும் வந்துட்டு டெம்பரேச்சர் வந்து நல்லா குறைஞ்சி வரும். இன்னொன்று டேபிள் ஃபேன் இருக்குது அப்படின்னா டேபிள் ஃபேனை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தண்ணி வச்சிருக்கேன் இல்லையா, இதில் நேராக படுற மாதிரி டேபிள் ஃபேன் காற்று வந்து படுற மாதிரி பக்கத்தில் டேபிள் ஃபேன் செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அந்த டேபிள் ஃபேனில் இருக்கிற காற்று வந்து இதில் பட்டு அது அவங்களுக்கு வந்து அதுலேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகி அவங்களுக்கு வந்து கூலிங் காற்றா வந்துட்டு டெம்பரேச்சரை குறைச்சி கொடுக்கும். சரிங்களா? இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரியலிஸ்டிக்காக வந்துட்டு ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையாக ஒர்க் ஆகும். காய்ஸ், எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் ஈஸியாக நம்மளோட ரூம் வந்துட்டு எப்படி வந்து டெம்பரேச்சர் குறைக்கலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் வந்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு ஒர்க் ஆச்சு அப்படின்னா மறக்காம வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. 100% இது ஒர்க் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணிக்க. அப்புறம் நம்பர் அடுத்தது உங்களுக்கு சேரும். அவ மீண்டும் மனுஷியான சூப்பரான வீடியோ சந்திப்பாங்க. ஜிம் சரி, குட் பை.